தமிழக வெற்றி கழகம் யாரு கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார்கிட்டயுமே இருக்கு. அதனால ஒவ்வொரு நாளும் கூட்டணி சம்பந்தமான செய்திகள் வெளியில வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலைமையில இன்னைக்கு நடந்த மாணவர்கள் நிகழ்ச்சி மூலமா கூட்டணி சம்பந்தமா சில விஷயங்களை தளபதி இன்டைரக்டா சொல்லியிருக்காரு. எத்தனை பேர் அதை நோட் பண்ணீங்க அப்படின்ட்டு தெரியல. சோ தளபதி அப்படி இன்டைரக்டா என்ன சொன்னாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். மாமல்லபுரம் பூஞ்சேரியில இருக்க ஒரு நட்சத்திர விடுதியில மாணவர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி இன்னைக்கு சிறப்பா நடந்து முடிஞ்சிருக்கு. இதே நட்சத்திர விடுதியில தான் தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சியும் நடந்தது. ஓகே, இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியில அரசியல் சம்பந்தமா தளபதி 2-3 முக்கியமான விஷயங்கள் பேசினாரு. அதாவது எல்லா விஷயங்களையுமே டைரக்டா சொல்லாம இது மாணவர்கள் நிகழ்ச்சி அப்படிங்கிறதுனால இன்டைரக்டா சொல்லிட்டு போனாரு. அதுல முக்கியமா நம்ம பார்க்கக்கூடிய ஒண்ணு என்ன அப்படின்னா, கூட்டணி சம்பந்தமாவும் தளபதி இன்டைரக்டா பேசியிருக்காரு. அதாவது தளபதி என்ன சொன்னாரு அப்படின்னா, ஜாதி மதத்தை முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப தூரமா தள்ளி வைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாரு. மதத்தை வச்சு அரசியல் பண்றது பிஜேபி தான். சோ அவங்கள தாக்கி தான் தளபதி பேசின மாதிரி தெரியுது. இப்ப கொஞ்ச நாட்களா பிஜேபி கூட TVK கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தளபதி இன்டைரக்டா இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இப்ப சோசியல் மீடியால பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தபடியா பெரியாருக்கே ஜாதி சாயம் பூசுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாரு. நாம் தமிழர் கட்சியை குறிப்பிட்டு தான் தளபதி இதை சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்ப சீமானும் பாத்தீங்கன்னா முன்ன மாதிரி இல்லாம தளபதியை பத்தி விமர்சனம் பண்ணாம இருக்காரு. சோ அவரோட மனசுல TVK கூட கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி பெரியாருக்கு ஜாதி சாயம் பூசுறாங்க அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியையும் தாக்கி தளபதி இன்னைக்கு பேசிட்டாரு. சோ பெரியார பெரிய அளவுல தளபதி உயர்த்தி பிடிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா நாம் தமிழர் TVK கூட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. ஓகே நண்பா, தளபதி பாத்தீங்கன்னா கூட்டணி சம்பந்தமாவும் இன்டைரக்டா சில மெசேஜ் நம்ம கொடுத்துட்டு போயிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.